நான் யார்? இந்த கட்சி உருவாவதற்கு காரணமானவன், விதை போட்டவன். உங்களைப் போல் வந்தேறி கிடையாது. நான் அவர்களை பற்றியெல்லாம் கடுமையாக விமர்சனம் செய்தால் இவர்களை பற்றி, இவர்களுடைய செயல்களை பற்றி முழுக்க அறிந்தவன். தயவு செய்து என்னிடத்தில் வாயை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். உங்களையெல்லாம் விமர்சனம் செய்தால் இந்த கட்சிக்கு அவமானம் ஏற்பட்டு விடுமே என்ற காரணத்திற்காக நான் அமைதியாக இருக்கிறேன். இந்த கட்சி காப்பாற்றப்பட வேண்டும். இந்த கட்சி தொண்டர்களால் உருவாக்கப்பட்டது. பொதுமக்களும் தொண்டர்களும் சேர்ந்து உருவாக்கிய இந்த இயக்கம் இன்றைக்கு யாரோ சில சுயநலவாதிகளால் சீரழிந்து விடக்கூடாது.
S we real estate மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் சிஎம்டிஏவால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடிஹில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் nine seven nine double one seven five seven double five.
இன்றைக்கு அரசியலை விட்டு நான் ஒதுங்கி இருக்கிறேன் என்றால் இப்படிப்பட்டவர்கள் மத்தியில் பணியாற்ற முடியுமா? சேவையை சக மனிதனுக்காக உதவி செய்வதை வேலை வெட்டி இல்லாதவன் செயல் என்று சான்றிதழ் கொடுக்கிறார் என்றால் இவர் எத்தகைய வன்மமான சுயநலமிக்க பொது வாழ்க்கைக்கே லாயக்கில்லாத ஒருவர் என்பதை இந்த சான்றுகளின் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நான் அவர்களை பற்றியெல்லாம் கடுமையாக விமர்சனம் செய்தால் இவர்களை பற்றி, இவர்களுடைய செயல்களை பற்றி முழுக்க அறிந்தவன். தயவு செய்து என்னிடத்தில் வாயை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். நான் இந்த கட்சியை நேசிப்பவன், இந்த கட்சியை உயிராக நினைப்பவன். உங்களையெல்லாம் விமர்சனம் செய்தால் இந்த கட்சிக்கு அவமானம் ஏற்பட்டு விடுமே என்ற காரணத்திற்காக நான் அமைதியாக இருக்கிறேன். இனி ஒரு முறை இப்படிப்பட்ட கருத்துக்களை பொதுவெளியில் சொன்னால் சொன்னால் அதோட சரி. யாரை பார்த்து என்ன தெரியும்? இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்காக, இந்த கட்சியினுடைய ஒரு ஒரு வளர்ச்சியிலும் எத்தகைய பணியை ஆற்றினேன் என்பதை, தன்னலமற்ற சுயநலமற்ற சேவையை பணியாற்றினேன் என்பதை அனைவரும் அறிவர்.
AIADMK ஆட்சியில் புரட்சி தலைவர் காலத்தில் முதன் முதலாக சுயநிதி பொறியியல் கல்லூரி என்று அமைச்சரவை கூட்டத்தில் முடிவெடுத்த பொழுது, அந்த முடிவு எடுத்தவுடன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அண்ணன் ஆரமி அவர்களிடத்தில் Saidai Duraisamy யை ஒரு கல்லூரி நடத்தச் சொல்லுங்கள், அதற்கு தேவையான அனைத்து நிதியையும் நான் தருகிறேன், அவன் இந்த கட்சிக்காகவே அர்ப்பணித்து கொண்டவன் வாழ்க்கையையே என்று தலைவன் சொல்லி என்னிடத்தில் அண்ணன் ஆரமி அவர்கள், யோ சைதை, உடனடியாக போய் ஒரு இருபத்தஞ்சி ஏக்கர் வாங்கியா. அப்போ எவ்வளோ தெரியுமா ஏக்கர்? ரெண்டாயிரம் ரூபா. அப்படி புரட்சி தலைவர் அவர்களால் தானாக முன்வந்து முதன் முதலாக அவர் சொன்னது, இந்த கட்சியினுடைய முதல் தியாகி Saidai Duraisamy க்கு சுயநிதி பொறியியல் கல்லூரியை எடுத்து தொழிலமைத்துக்கொள் என்று சொன்ன பொழுது நான் நிராகரித்தவன். மதுபான கடைகள், பிராந்தி கடைகள் எல்லாம் எல்லா கட்சிக்காரர்களும் வாங்கிய பொழுது அதை வாங்க மறுத்தவன் கொள்கை ரீதியாக. இப்படி பொது வாழ்க்கையில் சேவை ஒன்றை மட்டுமே பிரதானப்படுத்தி ஆதாய ஆதாயத்தை பெறக்கூடாது என்ற வகையில் இன்று வரையில் வாழ்ந்து கொண்டிருப்பவன். இந்த வீடு இருக்கு இல்லையா, இந்த வீடு தலைவர் கொடுத்த வீடு எனக்கு, வீட்டு வசதி வாரிய வீடு. லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்துக்கு எண்பத்தி நான்காம் ஆண்டு வாங்கினேன். இந்த வீட்டை என் தலைமுறை வாரிசுகளுக்கோ மற்றவர்களுக்கோ இதை அனுபவிக்க கூடாது என்று சொல்லி மனிதநேய இலவச கல்வி அறக்கட்டளைக்கு தானமாக வழங்கியிருக்கிறேன். எல்லா வார்டுகளிலும் சட்டமன்றத்தில் தே தேர்தலிலும் சட்டமன்ற தொகுதியிலும் நாடாளுமன்ற தொகுதியிலும் எல்லாவற்றிலுமே வெற்றி பெற்ற ஒரே வேட்பாளர் நான் மட்டும்தான் இதுவரையில். அதுவும் சரித்திரம். என்னுடைய சேவை மக்கள் மத்தியில் எப்படி நிரம்பி இருக்கிறது, எத்தகைய மகத்தான வெற்றியை இந்தியாவிலேயே எந்த பெருநகர மாநகராட்சியிலும் நின்ற வேட்பாளர்கள் இவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதில்லை. அதுவும் தனித்து நின்று, அதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், தனித்து நின்று ரெண்டாயிரத்தி பதினொன்று மேயர் தேர்தலில் மக்கள் வழங்கிய தீர்ப்பு.
கருத்து சொல்வது, ஒரு கட்சி எப்படி நடக்க வேண்டும் என்று ஆலோசனை சொல்வது, நான் யார்? இந்த கட்சி உருவாவதற்கு காரணமானவன், விதை போட்டவன். உங்களைப் போல் வந்தேறி கிடையாது. இந்த கட்சியை உருவாக்கியவன். பதினான்கு வயதிலிருந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய கரம் பிடித்து பேனா நண்பர்கள் வட்டத்தை உருவாக்கி புரட்சித் தலைவரின் கொள்கைகளையும் அவரது திட்டங்களையும் அவரது எண்ணங்களையும் ஒரு ஒரு திரைப்படத்தில் சொல்லுகின்ற அந்த கருத்துக்களை பற்றி ஆய்வு செய்து அனைவரும் அறிந்து கொள்ளுகின்ற வகையில் பேனா நண்பர்கள் வட்டத்தை உருவாக்கி தமிழ்நாடு முழுக்க, இந்தியாவில் இருக்கின்ற மற்ற மாநிலங்கள் உள்பட வெளிநாடுகள், மலேசியா, சிங்கப்பூர், பிரான்ஸ் என உலகம் முழுக்க இருக்கின்ற பேனா நண்பர்களை ஒருங்கிணைத்து புரட்சித் தலைவரின் கொள்கைகளையும் அவரது எண்ணங்களையும் நாள்தோறும் அறியச் செய்கின்ற பணியை பதினான்கு வயதிலிருந்து நான் கடைபிடித்து வருகிறேன். ஆகவே எங்களை போன்றவர்களை பற்றி ஏதோ சொல்லுவாங்க, வாசனை அறியுமா என்று. அதனால் இப்படிப்பட்டவர்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல், சேவை என்றால் என்னவென்றே புரியாமல், பிறகு உங்களை தொண்டர்கள் அதற்கான பாடத்தை புகுத்துவார்கள், பொதுமக்கள் அதற்கான விடையை தருவார்கள். இன்றைக்கு தமிழகம் முழுக்க, இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க தமிழர்கள் இருக்கின்ற அனைத்து பகுதிகளிலும் நான் சொன்ன இந்த கருத்து பேசுபொருளாயிருக்கிறது. அப்படி என்றால் அது வரவேற்கத்தக்க கருத்து என்றுதானே பொருள். உங்களை போன்ற சுயநலவாதிகளுக்கு அது இடையூறாக இருக்கிறது என்றால் கடந்து போகும். இந்த அதிமுகவுக்கு விதை போட்டவன், அதிமுகவினுடைய முதல் தியாகி என்னை பார்த்து வேலை வெட்டி இல்லாதவன் என்று சொல்லுகிறாயே, நான் இன்னும் நாவை அடக்கி கொண்டு பேசுகிறேன். காரணம் என்ன தெரியுமா? நான் இவர்களை விமர்சித்தால் இந்த கட்சியை விமர்சிப்பதாகுமே என்ற அச்சத்தின் காரணமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் மக்கள் இயக்கம் சமூக மாற்றத்திற்காக உருவாக்கப்பட்டது, மக்களுக்காக உருவாக்கப்பட்டது. ஒரு நேர்மையான தூய்மையான அரசியல் இயக்கத்தை முன்னெடுத்து ஆட்சி அதிகாரம் மக்களுக்கு எளிமையாக போய் சேர வேண்டும், இடையூறு இல்லாமல் போய் சேர வேண்டும், எதிர்பார்ப்பில்லாமல் சேவை நடக்க வேண்டும் என்ற வகையில் இந்த கட்சியை உருவாக்கினார். அந்த ஆட்சியைத்தான், அந்த நிர்வாகத்தைத்தான் நான் மேயராக பணிபுரிகின்ற பொழுது மக்கள் பார்த்தார்கள், இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் ஒரு பொற்கால ஆட்சி என்றால் ரெண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரை மாநகராட்சி நிர்வாகம் நடந்த நேர்மையான அறம் சார்ந்த வகையில் பணியாற்றிய அந்த காலம்தான் என்று. ஒன்று தெரியுமா? சென்னை பெருநகர மாநகராட்சியின் மேயராக நான் ஐந்தாண்டு காலமும் என்னுடைய சொந்த செலவில் பணியாற்றினேன். அமெரிக்கா சென்றேன், சைனாவுக்கு பாரத பிரதமர் மோடியோடு சென்றேன், சிங்கப்பூர், மலேசியா, இந்தியா முழுக்க அத்தனை இடங்களிலும் நான் சென்றதற்கு பயணப்படி உண்டு, அரசின் பயணப்படி உண்டு. எதையும் பெற்றுக்கொள்ளாமல் என்னுடைய சொந்த நிதியில் பணியாற்றியவன். அப்படி என்றால் என்னுடைய நோக்கம், என்னுடைய லட்சியம் எதை நோக்கியது? இந்த கட்சிக்காக பல்வேறு தியாகங்களை செய்தவன். எத்தனை வழக்கு தெரியுமா என் மீது? பதினேழு வழக்குகள். அதில் மு முதல் வழக்கு என்ன தெரியுமா? இப்போ பார்த்தீங்கல்ல அந்த விளம்பரம், அம்மா வந்து பாராட்டினாங்கல்ல, அன்றைய முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு எலும்பிச்சை மலர் மாலை அணிவித்ததற்காக என் மீது கொலை கொலை முயற்சி வழக்கு. அதில் எனக்கு ஒன்பது மாத கால தண்டனை. அதிலே இருந்து விடுதலை பெற்றதற்காக இந்த பாராட்டு பொதுக்கூட்டம். இப்படி ஒரு அரசியல் இயக்கத்திற்காக இளம இளமை பருவத்திலிருந்து இன்று வரை அந்த லட்சியத்தை, கொள்கையை அறம் சார்ந்த வழி செயல்படுத்தி வருகின்ற நான், இந்த கட்சி காப்பாற்றப்பட வேண்டும். இந்த கட்சி தொண்டர்களால் உருவாக்கப்பட்டது. பொதுமக்களும் தொண்டர்களும் சேர்ந்து உருவாக்கிய இந்த இயக்கம் இன்றைக்கு யாரோ சில சுயநலவாதிகளால் சீரழிந்து விடக்கூடாது. அதற்காகத்தான் இந்த வேண்டுகோள், அதற்காகத்தான் இந்த கோரிக்கை. பாஜகவோடு ஏன் கூட்டணி வைக்க வேண்டும்? அதை கேளுங்கள், விவாதிப்போம்.
நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தி ஒன்னில் கூட்டணி அமைத்து போட்டியிட்டு ஒரு வலிமையான எதிர்க்கட்சியாக இன்று இருப்பதைப் போல நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டிருந்தால் இன்றைக்கு அந்த வாக்கு சதவீதத்தை கூட்டி பார்த்தால் இன்றைக்கு இருபத்தி ஆறு இடங்களுக்கு மேல் கிடைத்திருக்கும். அப்படி இருபத்தி ஆறு இடங்கள் கிடைத்திருந்தால் அதிமுகவிற்கு இரண்டு அமைச்சர்கள் கிடைத்திருப்பார்கள். அப்படி இரண்டு அமைச்சர்கள் கிடைத்திருந்தால் இந்த கட்சி எவ்வளவு வலிமையாக இருந்திருக்கும். இந்த ஆய்வு செய்யுங்கள், இதை சிந்தியுங்கள் என்று சொன்னால் வேலை வெட்டி இல்லாதவன். எப்படிப்பட்ட பெருமக்கள் இன்றைக்கு இந்த இயக்கத்தை வழிநடத்துகிறார்கள் என்று எண்ணுகின்ற பொழுது அச்சமாக இருக்கிறது. லட்சக்கணக்கான தொண்டர்கள் இந்த இயக்கத்திற்காக அர்ப்பணித்து கொண்டு, ஒரு எம்ஜிஆர் பக்தன் ஒரு நாளைக்கு புரட்சி தலைவருக்காக பத்து ரூபாயாவது செய்கிறார், செலவு செய்கிறார். பத்து ரூபாய், அதிலிருந்து பத்தாயிரம் வரை செலவு செய்கின்ற பக்தர்களெல்லாம் இருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட அந்த பக்தர்கள் என்ன விரும்புகிறார்கள்? இந்த கட்சி ஆட்சியில் இருக்க வேண்டும், என் கட்சி, என் தலைவன் கட்சி ஆட்சியில் இருக்கிறது என்ற ஒரு மகிழ்ச்சிக்காக அவன் எதை பற்றியும் கவலைப்படாமல் வாக்களித்துக் கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த உணர்வுகள் உங்களுக்கு தெரியாது. இன்னும் அந்த அடிப்படையில் நீங்கள் எல்லாம் வரவில்லை. இந்த அண்ணா திமுகவிற்கு விதை போட்டவன் திமுகவில் இருக்கின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் ஒன்றாம் தேதி அதிமுகவிற்கு விதை போட்டவன். அன்றைக்கு saidai duraisamy மாத்திரம் புரட்சி தலைவரிடம் அந்த கருத்தை சொல்லவில்லை என்றால் இந்த இயக்கம் தோன்றியிருக்காது.